இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் பொடி ரெசிபி தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த பொடி போட்டு சாம்பார் வச்சா அவ்வளோ மணமாக இருக்குங்க. அதுவும் எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தனியா எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ தனியா நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா வந்து சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து அதே ஒரு கப் அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி காஞ்ச மிளகாய் இருக்கும். இதை சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வந்து தனியாக தட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் ஒரு சின்ன கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டீ த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து வரும். இதை வந்து நல்லா சேர்த்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு தனியாக தட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதையும் வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிறுபருப்பு இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் தனியாக தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தும் நல்லா வந்து நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் சொல்கிற மெஷரிங் கப்லேயே வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் அளவுகள் வந்து சரியாக இருக்கும். இப்போ உளுந்தும் நல்லா வந்து நிறம் மாறுற அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இதையும் தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி சேர்க்கும் போது வந்து அந்த சாம்பாரோட திக்னஸ் கொடுக்கும். இதுவும் வந்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு இப்போ தனியாக தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போது அதே அளவு த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து நான் சீரகம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் தனியாக தட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துற வேணாம். வெந்தயம் வந்து கசப்பு தன்மையை கொடுக்கும். அதனால் இந்த வெந்தயத்தையும் நல்லா வந்து வறுபட்ட பிறகு ஒரு தட்டில் எடுத்து அதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆஃப் மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகும் வந்து நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் அதை வந்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போது ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை உதுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து இந்த தட்டில் பரப்பி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது சூடோடு அரைக்கக்கூடாது. சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
இப்போது வறுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் சேர்த்து இப்போ வந்து லைட்டாக இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து திருப்பியும் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மசாலா எல்லாமே சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான சாம்பார் பொடி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த சாம்பார் பொடியை போட்டு சாம்பார் வைக்கும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும், அதே மாதிரி மணமாகவும் இருக்கும். இப்போ இது சூடாக இருக்கும். இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஒரு டூ மந்த்து கூட இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய பொடி வெரைட்டி ரெசிபீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபீஸ்லாம் வேணும்னா நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் மேலே தெரிகிற கார்ட்டில் வந்து நான் அதை வந்து அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த சாம்பார் பொடி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Vaishu's Cooking Channel subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.